மதவாதத்தை அழிக்கும் கருவியாக சினிமாவை பயன்படுத்தி வருவதாக இயக்குநர் பா.ரஞ்சித் தெரிவித்துள்ளார். பா.ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் நடிகர்கள் அசோக் செல்வன், சாந்தனு நடிப்பில் உருவாகியுள்ள ப்ளூ ஸ்டார் படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னை சத்தியம் திரையரங்கில் நடைபெற்றது. இதில் பேசிய இயக்குநர் பா.ரஞ்சித், வீட்டில் கற்பூரம் ஏற்றவில்லை என்றால் தீவிரவாதிகள் என்று கூறும் மோசமான காலத்தை நோக்கி இந்தியா சென்று கொண்டிருப்பதாக தெரிவித்தார். இந்த சூழலில் பிற்போக்குத்தனத்தையும் மதவாதத்தையும் அழிப்பதற்கு சினிமா என்கிற ஆயுதத்தை பயன்படுத்தி வருவதாக கூறினார்.
நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு, நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு, நமக்குள்ள இருக்கிற இந்த மூளையில ஏற்றி வைத்திருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து இரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட்டை நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள்கிட்ட வந்து போய் ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு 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 என்ன சொல்ற ஒரு டூல் இது. இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம்.
முன்னதாக பேசிய நடிகை கீர்த்தி பாண்டியன், பா.ரஞ்சித் பெயர் வந்தாலே அரசியல் பேச ஆரம்பித்து விட்டீர்களா என்று கேட்பதாக கூறிய அவர், அரசியல் பேசினால் என்ன தவறு என அவர் கேள்வி எழுப்பினார். உடையில், உணவில், குடிநீரில் எல்லாம் அரசியல் இருக்கிறது எனவும் ப்ளூ ஸ்டார் படத்திலும் அரசியல் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
பா.ரஞ்சித் அண்ணாவோட பேர் வந்தாலே வந்து அரசியல் பற்றி பேச ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு தான் வருது. பேசுனா என்ன தப்பு? ஏன்னா அவங்க எல்லாரும் அப்படி கேட்குற எல்லாரும் வந்து அவங்க கிட்டேயே கேட்குற வேண்டிய ஒரு கேள்வி. நம்ம போட்டிருக்கிற துணியிலேருந்து, குடிக்கிற தண்ணியிலேருந்து, சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாத்துலேயும் அரசியல் இருக்குது. அதை பற்றி பேசலைன்னா அது இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அதை பற்றி நீங்கள் இக்னோர்.